வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களில் இல்லங்களில் அன்றைய தினத்திற்கு உரியதான இந்த பதிகத்தை அதிகாலையிலேயே ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பரவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பீணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, அடியேனையும் அடிமை கொண்டு இனிய அருளை செய்கின்ற எம் தலைவனே, இனிய ஓசையுடைய வீணையை உடையவரும் யாழினை உடையவரும் ஒரு பக்கத்தில் வேதங்களோடு தோத்திரம் இயம்புகின்றனர். ஒரு பக்கத்தில் நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையை உடையவர்கள், ஒரு பக்கத்தில் வணங்குதலை உடையவரும் அழுகை உடையவரும் துவழுதலை துவழுதலை உடையவரும் சூழ்ந்து ஒரு பக்கத்தில் தலையின் மீது இரு கைகளையும் குவித்து கும்பிடுவர் ஒரு பக்கத்தில் உள் உள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் அருள் புரிய சிவபெருமானே பள்ளி எழுந்தருள்வாயாக. சுபம் அஸ்து.